السلام عليكم ورحمة الله وبركاته الحمد لله الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه أما بعد أن بدك الله من الذي أن بشهود ررخلي نام تدرشها أبارت يا دعاك لنديا ذكرها இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால் நாம் இப்பொழுது ரஜபுடைய மாதத்திலே இருந்து கொண்டிருக்கின்றோம் அல் குர்ஆானிலே இடம்பெறக்கூடிய அதிகப்படுத்தி தரக்கூடிய ஏழு குர் ஆனினுடைய வசனங்களைத்தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம் அன்பார்ந்தவர்களே அல்லாஹவின் நல்லடியார்களே அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள் நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும் அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அவ்வா உங்களுக்கும் வழங்குவான் அன்பார்ந்தவர்களே அல்லாஹுவின் நல்லடியார்களே அல்லாஹ் ஜல்லா இந்த மனித சமுதாயத்திற்கு நேர் வழி காட்டியாக அல்லாஹ் இந்த குர் ஆணை இறக்கி வைத்திருக்கின்றான் இந்த குர் ஆணில் உள்ள ஒவ்வொரு வசனங்களும் மனிதனுக்கு மிகவும் முக்கியமான வழியாக இருந்து கொண்டிருக்கின்றது இந்த குர் ஆணிலே அல்லாஹ் ஜல்லா நபிமார்கள் ஓதியது ஆக்களை அல்லாஹ் குறிப்பிடுகின்றான் ஓதியது ஆக்களை அல்லாஹ் குறிப்பிடுகின்றான் அவர்களுக்கு அல்லாஹ் எவ்வாறு உதவி செய்தான் என்பதனையும் அல்லாஹ் இந்த குறிப்பிடுகின்றான் அதே போன்று சில வசனங்கள் இருக்கின்றது இந்த வசனங்களை ஒவ்வொரு மனிதனும் யோசித்தால் அவன் பாவங்களை விட்டும் தவிர்ந்து நடப்பான் அந்த அளவுக்கு சிறந்த வசனங்கள் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யக்கூடிய வசனங்களாக இருந்து கொண்டிருக்கின்றது இன்னும் சில வசனங்கள் இருக்கின்றது மனிதனுடைய வாழ்வாதாரத்தை அதிகரிக்க அதிகப்படுத்தி தரக்கூடிய வசனங்கள் அல்லாஹினுடைய புகழை சொல்லக்கூடிய வசனங்கள் இந்த ஏழு வசனங்களையும் நாம் ஓதி அவுலாஹவிடம் பிரார்த்தனை செய்வோம் நாம் இப்பொழுது மிக முக்கியமான ஒரு மாதத்திலே இருந்து கொண்டிருக்கின்றோம் அதுதான் ரஜபுடைய மாதம் இந்த ரஜபுடைய மாதம் மிகச்சிறந்த மாதம் கண்ணியத்திற்குரிய ஒரு மாதமாக இருந்து கொண்டிருக்கின்றது அல்லாஹ்வின் தூதர் சொல் அல்லாஹூ செல்லம் அவர்கள் கூறினார்கள் அல்லாஹ் நான்கு மாதங்களை கண்ணியப்படுத்திருக்கின்றான் அதிலே மூன்று தொடர்ச்சியாக வரக்கூடிய மாதங்கள் இந்த ரஜபுடைய மாதம் தனித்து வரக்கூடிய இந்த நான்கு மாதங்களை அல்லாஹ் கண்ணியப்படுத்திருக்கின்றான் துல் காதா துல் ஹஜ் அதே போன்று முஹர்ரம் இந்த மூன்று மாதங்களும் அடுத்தடுத்து வரக்கூடிய மாதங்கள் இந்த ரஜமுடைய மாதத்தை அல்லாஹ் கண்ணியப்படுத்தி இருக்கின்றான் இந்த மாதத்திலே அதிகமாக அல்லாஹோட பிரார்த்தனைகளை செய்வோம் இந்த ஏழு வசனங்கள் மிகவும் சிறந்த வசனங்கள் இதனை ஓதி நாம் அல்லாஹுடன் பிரார்த்தனை செய்வோம் அதில் முதலாவது வசனம் அல் குர்ஆனினுடைய قل لن يصيبنا إلا ما كتب الله لنا هو مولانا وعلى الله فليتوكل المؤمنون ஒருபோதும் அல்லாஹ் எங்களுக்கு விதித்ததை தவிர வேறு ஒன்றும் எங்களை அணுகாது அவன்தான் எங்களுடைய பாதுகாவலன் என்ற நபியே நீர் கூறும் நம்பிக்கையாளர்கள் அல்லாஹையே சார்ந்திருப்பார்களாக

يصيب به من يشاء من عباده وهو الغفور الرحيم وان يمسسك الله بضر فلا كاشف له الا هو وان يردك அதை நீக்கிறவன் அவனை தவிர எவரும் இல்லை அவன் உமக்கு ஒரு நன்மையை நாடிவிட்டால் அவனது அருளை தடுப்பவர் எவரும் இல்லை தன் அடியார்களில் அவன் நாடியவருக்கே அதனை அளிக்கிறான் அவன் மிகவும் மன்னிப்பவனாகவும் மிக்க கருணையுடையவனாகவும் இருக்கின்றான் என்று பொருள்படக்கூடிய மிகவும் மூன்றாவது வசனம் அல்குர் ஆனினுடைய பதினோராவது அத்தியாயத்தின் ஆறாவது வசனம் وما من دابه في الارض الا على الله رزقها ويعلم مستقرها ومستودعها كل في كتاب مبين وما من دابه في الارض الا على الله رزقها ويعلم مستقرها ومستودعها كل في كتاب مبين இன்னும் எந்த உயிரினமும் அவற்றின் உணவு அல்லாஹின் மீது பொறுப்பாக இருந்ததே தவிர பூமியில் இல்லை மேலும் அவை தங்கும் இடத்தையும் அவை அடங்கும் இடத்தையும் அவன் அறிகிறான் இவை அனைத்தும் லஹுல் மஹ்பூல் என்னும் தெளிவான புத்தகத்தில் பதிவாகி இருக்கின்றது என்று பொருள்படக்கூடிய ஒரு குர் ஆனினுடைய வசனம் இதே பதினோராவது அத்தியாயத்தின் ஐம்பத்தி ஆறாவது வசனம் இது நான்காவது ஆ إني توكلت على الله ربي وربكم ما من دابة إلا هو آخذ بناصيتها إن ربي على صراط مستقيم إني توكلت

الله يرزقها وإياكم وهو السميع العليم وكأي من دابة لا تحمل رزقها الله يرزقها وإياكم وهو السميع العليم أن إتنيو الاتنيو إيرنانجل تنجل أنوي تمند அவற்றுக்கும் உங்களுக்கும் உணவளிக்கிறான் இன்னும் அவன் யாவற்றையும் செவிமளிப்பவனாகவும் நன்கு அறிபவனாகவும் இருக்கின்றான் என்று பொருள்படக்கூடிய தொடர்ந்து வரக்கூடிய வசனம் தான் ஆறாவது வசனம் இருபத்தி ஒன்பதாவது அத்தியாயத்தின் அறுபத்தி ஓராவது வசனம் அருள وسخر الشمس والقمر ليقولن الله فأنا يؤفكون ولئن سألتهم من خلق السماوات والأرض وسخر الشمس والقمر ليقولن الله فأنا يؤفكون ملم نبيه نير إبر வானங்களையும் பூமியையும் படைத்து சூரியனையும் சந்திரனையும் தன் அதிகாரத்தில் வசப்படுத்தியிருப்பவன் யார் என்று கேட்டால் அல்லாஹ் என்றே இவர்கள் திட்டமாக கூறுவார்கள் அவ்வாறாயின் அவர்கள் உண்மையை விட்டு எங்கே திருப்பப்பட்டிருக்கிறார்கள் என்று பொருள்படக்கூடிய இந்த வசனம் ஏழாவது வசனம் சூரத்துல் ஃபாத்திரனுடைய அதாவது முப்பத்தி ஐந்தாவது அத்தியாயத்தின் இரண்டாவது வசனம் ما يفتح الله للناس من رحمه فلا ممسك لها وما يمسك فلا مرسل له من بعده وهو العزيز الحكيم ما يفتح الله للناس من رحمه فلا ممسك لها وما يمسك மனிதர்களுக்கு அல்லாஹ் தன் அருளிலிருந்து ஒன்றை திறப்பானாயின் அதை தடுப்பவர் எவரும் இல்லை அன்றியும் அவன் எதை தடுத்து விட்டானோ அதன் பின் அதனை அனுப்பக்கூடியவர் எவரும் இல்லை மேலும் அவன் யாவரையும் மிகைத்தவன் ஞானம் மிக்கவன் என்று பொருள்படக்கூடிய மிகவும் சிறந்த ஒரு வசனம் அல்லாஹ் கொடுப்பதை தடுக்கக்கூடியவர்கள் யாரும் இல்லை தடுப்பதை கொடுக்கக்கூடியவர்கள் யாரும் இல்லை என்று பொருள்படக்கூடிய இந்த வசனம்